Thaiveedu, February ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வ.ந. நானா கிரிதரனின் கட்டுரைகள் நூலை முன்வைத்து சில குறிப்புகள். எழுதியவர் அருண்மொழிவர்மன். வ.ந. நானா கிரிதரனின் கட்டுரைகள் என்கின்ற இந்த நூல் வெவ்வேறு காலப்பகுதிகளில் வ.ந. நானா கிரிதரன் எழுதிய பதினான்கு கட்டுரைகளை கொண்ட தொகுப்பு நூலாகும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான இந்த நூல் ஜீவநதி பதிப்பகத்தின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது நூலாக வெளிவந்துள்ளது. இந்நூலில் உள்ள கட்டுரைகள்: ஒன்று பாரதியின் பிரபஞ்ச நோக்கு, இரண்டின் தமிழின் இலக்கிய வானில் ஒரு மின்னல், மூன்று தமிழினியின் சுய விமர்சனம் கூர்வாளா அல்லது முட்டைவாளா, நான்கு அறிஞர் ஆ கந்தசாமியின் பன்முக ஆளுமை, ஐந்து அறிவு தாகமெடு தலையும் வெங்கட் சாமிநாதனும் அவரது கலை மற்றும் தத்துவவியற் பார்வைகளும், ஆறு ஆனானானா கானாவின் மனக்கண், ஏழு சிங்கை நகர் பற்றியதொரு நோக்கு, எட்டு கலாநிதி ராவணா சுப்பிரமணியனின் எழுதிய ஈழத்து தமிழ் நாவல் இலக்கியம் பற்றி, ஒன்பது விஷ்ணுபுரம் சில குறிப்புகள், பத்து ஈழத்து தமிழ் கவிதை வரலாற்றில் அறிஞர் ஆனானா கந்தசாமியின் பங்களிப்பு, பதினொன்று பாரதி ஒரு மார்க்சியவாதியா, பன்னிரண்டு ஜெயமோகனின் கன்னியாகுமரி, பதிமூன்று திருமாவளவனின் கவிதைகள் முன்வைத்த ஒரு நனவடை, பதினான்கு எல்லாளனின் ஒரு தமிழீழ போராளியின் நினைவு குறிப்புகள் தொகுப்பு. முக்கியமானதோர் ஆவணப்பதிவு. பாரதி ஒரு மார்க்சியவாதியா என்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் எழுதப்பட்ட கட்டுரையும் பாரதியின் பிரபஞ்சம் பற்றிய நோக்கு என்கிற கட்டுரையும் பாரதியை மார்க்சிய கோட்பாடுகளின் பின்னணியில் வைத்து புரிந்து கொள்ள முனைகின்றன. கிரிதரன் அவர்கள் பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த காலம் பாரதி இளைஞர்களுக்கான ஆதர்சமாக இருந்த காலப்பகுதி. குறிப்பாக அது பாரதி நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டை அண்மித்த காலம். அன்று பாரதி புரட்சிகரமான முற்போக்கான ஒரு பிம்பமாகவே கட்டமைக்கப்பட்டிருந்தார். பாரதியிடம் ஏற்றத்தாழ்வு ஒழிய வேண்டும், வறுமை ஒழிய வேண்டும் ஆகிய நோக்கு நிலைகள் ஒரு கனவாக இருந்தன. ஆனால் அவற்றுக்கான வழிமுறைகள், வேலைத்திட்டங்கள் குறித்து பாரதியின் எழுத்துக்களிலும் செயற்பாட்டிலும் கவனப்படுத்தல்கள் இல்லை. இந்த குழப்பத்தை பாரதி ஒரு மார்க்சியவாதியா என்கிற கட்டுரையில் கிரிதரன் பதிவு செய்திருக்கின்றார். மானுடத்தின் முழு விடுதலை என்பதை அகவிடுதலை பெறுவதன் மூலமும் மனிதர் இயற்கையுடன் இணக்கமாக வாழ்வதன் மூலமும் மட்டுமே பெற முடியும் என்று பாரதி கருதுவதை விரிவாக ஆராய வேண்டும் என்றும் கிரிதரன் குறிப்பிட்டுள்ளார். பாரதியின் எழுத்துக்களை அரசியல் பிரக்ஞை கொண்டு கோட்பாட்டு பின்னணியில் வைத்தால் குழப்பமும் தெளிவின்மையுமே ஏற்படும். அப்படி இருக்கின்ற போது பாரதிக்கு இந்த நூலை சமர்ப்பணம் செய்திருக்கும் கிரிதரன் பாரதி குறித்து அவரது சமூக அரசியல் கலை இலக்கியம் சார்ந்த தெளிவுமிகு எழுத்துக்கள், அவற்றில் விரவி கிடக்கும் ஆழ்ந்த சிந்தனையின் வெளிப்பாடுகள் என்னை மிகவும் பாதித்தவை. அவரது முரண்பாடுகளை நான் அறிவு தாகம் எடுத்து அலையும் சிந்தனையின் வெளிப்பாடுகளாகவே காண்கிறேன் என்று தனது சமர்ப்பணத்தில் குறிப்பிடுவதுடன் என்னால் உடன்பட முடியவில்லை.
அதுபோலவே இந்நூலில் உள்ள அறிவு தாகமெடுத்தலையும் வெங்கட் சாமிநாதனும் அவரது கலை மற்றும் தத்துவவியற் பார்வைகளும் விஷ்ணுபுரம் சில குறிப்புகள் ஆகிய கட்டுரைகள் குறித்தும் சில விடயங்களை கவனப்படுத்த விரும்புகின்றேன். இந்த இரண்டு கட்டுரைகளிலும் முறையே வெங்கட் சாமிநாதன் குறித்தும் விஷ்ணுபுரம் குறித்தும் அவற்றில் வெளிப்பட்ட வலதுசாரித்தனம், இந்துத்துவ அல்லது பார்ப்பன மனநிலை, மார்க்சிய எதிர்ப்பு போன்றவை குறித்து எழுதப்பட்ட விமர்சனங்களுக்கான பதில்களாகவே கிரிதரனின் கட்டுரைகள் அமைந்திருக்கின்றன. வெங்கட் சாமிநாதன் மார்க்ஸ் மீதும் எங்கல்ஸ் மீதும் அவரது கோட்பாடுகள் மீதும் நன்கு மதிப்பு வைத்திருப்பவர். ஆனால் அவை உருவான காலகட்டத்துக்கு உரியவை. இன்று நிலவும் சமுதாய பொருளியல் சூழலுக்கேற்ப அவற்றிலும் மாறுதல்கள் செய்யப்பட வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்துபவர் என்று இங்கு குறிப்பிடப்படுகின்றது. வெங்கட் சாமிநாதன் கொண்டாடிய முன்மொழிந்த அழகியலும் கலை மரபுகளும் கருத்தியல் தளத்திலும் உள்ளடக்கத்திலும் சமூக பிரக்ஞை இல்லாதவை, சமூக நீதி குறித்த அக்கறைக்கு எதிரானவை. அதனால் தான் வெங்கட் சாமிநாதனால் சோவை ஒரு அறிவுஜீவி என்று புகழவும் ஆர் எஸ் எஸ் கருத்தியலை முன்னெடுக்கும் அரவிந்தன் நீலகண்டனை கொண்டாடவும் முடிந்தது. வெங்கட் சாமிநாதனிடம் ஆழமாக குடிகொண்டிருந்த திராவிடம் அல்லது மார்க்சிசம் மீதான வெறுப்பு அல்லது ஒவ்வாமை அரசியலின் பின்னணியே அவரது மதிப்பீடுகளிலும் வெகுவாக தாக்கம் செலுத்தியது என்பதை நாம் புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அதுபோல விஷ்ணுபுரம் பற்றி எழுதும்போது ஜெயமோகனின் விஷ்ணுபுரம் இருப்பு பற்றிய ஞானத்தேடல் தான் என்று அவரே பல இடங்களிலும் குறிப்பிட்டுள்ள போது அந்த ஞானத்தேடலுடன் ஒப்பிடும்போது வெகு சாதாரண விடயங்களை பெருசுபடுத்தி, இல்லை இந்த அற்ப விடயங்களைத்தான் இந்த நாவல் கூறுகின்றது என்று சிலர் வளைந்து பொருள் கூற முனைவதை என்னவென்பது அது மூன்றாண்டுகளாக அலைந்து திரிந்த ஜெயமோகனின் தேடலினை கொச்சைப்படுத்துவதாகும் என்பதை படிக்கின்ற போது அதிர்ச்சியே ஏற்படுகின்றது. முதலில் இப்படியான வாதம் வாசகரின் சுதந்திரத்திற்கும் வாசிப்புக்கும் தடையாக அமைகின்றது. அதற்கு மேலாக ஜெயமோகனின் மூன்றாண்டு உழைப்பு, ஞானத்தேடல் என்பனவற்றை சலுகைகளாக அல்லது கேடயங்களாக பயன்படுத்தி ஜெயமோகனின் எழுத்துகள் அல்லது விஷ்ணுபுரம் எப்படி இந்துத்துவ எழுத்துகளாக சமூக நீதிக்கு எதிரானவையாக இருக்கின்றன என்கின்ற விமர்சனங்களை அல்லது குரல்களை நிராகரிக்கின்றது. பொதுவாக நூல்கள் குறித்த அறிமுகங்களையும் கட்டுரைகளையும் எழுதும்போது குறித்த அந்த நூல் அல்லது கட்டுரையினது வாசிப்புக்கும் எமது முன்னைய வாசிப்பு, அரசியல் பிரக்ஞை அல்லது நிலைப்பாடு, அனுபவம் ஆகியவற்றுக்கும் இடையிலான இடைவெட்டுக்களையே கட்டுரைகளாகவோ உரையாடல்களாகவோ வெளிப்படுத்துகின்றேன். இந்த வகையில் வாசிப்புகளையும் எழுத்துகளையும் அவை குறித்த பகிர்வுகளையும் நீண்ட தொடர்ச்சியான உரையாடலின் பகுதியாகவே கருதுகின்றேன். என்னுடைய இந்த நிலைப்பாட்டிலிருந்து பார்க்கின்ற போது கிரிதரனின் எழுத்துகள் குறித்த பிரதிகள் பற்றி எழுதும்போது, அதிலும் குறிப்பாக புனைவுகள் குறித்து எழுதும்போது அவற்றை அரசியல் பிரக்ஞை, சமூக நீதி கோட்பாடு ஆகியவற்றுடன் இடைகட்டி பார்க்க தவறிவிடுகின்றன என்பதே எனது அவதானமாக உள்ளது. தமிழினியின் கவிதைகள் குறித்து தமிழினி இலக்கிய வானில் ஒரு மின்னல் என்கிற கட்டுரையும், கூர்வாளின் நிழலில் நூல் குறித்து தமிழினியின் சுய விமர்சனம் கூர்வாளா அல்லது மொட்டைவாளா என்கிற கட்டுரையும், எல்லாளனின் ஒரு தமிழீழப் போராளியின் நினைவு குறிப்புகள் தொகுப்பு முக்கியமானதோர் ஆவணப்பதிவு என்கிற கட்டுரையும் இடம்பெற்றுள்ளன. தமிழினியின் ஒரு கூர்வாளின் நிழலில் வெளியான பின்னர் தமிழினியின் கணவர் ஜெயக்குமாருடனான உரையாடல் ஒன்றில் தேசம்நெட் ஜெயபாலன் இது கூர்வாள் அல்ல மொட்டைவாள் என்று குறிப்பிட்டிருப்பார். தமிழினியின் விமர்சனங்கள் காரமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் தன்னையும் தான் சார்ந்திருந்த அமைப்பையும் பற்றிய சுய விமர்சனம் செய்திருக்கின்றார் என்பதை தமிழினியின் நூலிலிருந்து மேற்கோள்களை காட்டி கூறும் கிரிதரன், முதன்முறையாக விடுதலை புலிகளின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக விளங்கிய ஒருவர் தன்னை தான் சார்ந்திருந்த இயக்கத்தை சுய விமர்சனத்துக்குள்ளாக்கி இருக்கின்றார். அது வரவேற்கத்தக்கது. சுய விமர்சனங்கள் எப்பொழுதும் ஆரோக்கியமானவை, எதிர்காலத்தில் சரியான பாதையில் நடப்பதற்கு வழிகோலுபவை. அதுவே இந்நூலின் முக்கியத்துவமும் கூட என்று கட்டுரையை நிறைவு செய்கின்றார். அதுபோல ஈழப்போராட்டம் குறித்து வெளிவந்த தன்வரலாற்று நூல்களில் ஆவணப்பதிவுகளில் அளவில் சிறிய சுருக்கமான நூலாக இருந்தாலும் ஈழ விடுதலை போராட்டத்தின் ஆன்மாவையும் அது எவ்வாறு அளிக்கப்பட்டது என்பதையும் மிக மிக நுணுக்கமாக பதிவு செய்த நூல் எல்லாளன் எழுதிய ஒரு தமிழீழ போராளியின் நினைவு குறிப்புகள் நூல். பிள்ளைகளுக்கு தமிழ் பெயர்களை வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்த கிறிஸ்தவ குடும்பம் ஒன்றில் பிறந்த எல்லாளன் இளம் வயதில் ஆலய நிர்வாகம், வாலிபர் சங்கம் ஆகியவற்றில் ஈடுபட்டு வந்து பின்னர் அரசியல் உணர்வு பெற்று தமிழீழ விடுதலை இயக்கத்துடன் இணைந்து ரஞ்சித் என்ற பெயரில் போராளியாக செயற்பட்ட தன் வரலாற்றையும் இயக்கங்களிடையே ஏற்பட்ட முரண்கள் சுயவிமர்சனத்துடன் நிதானமாக அணுகிய எழுதிய நூலாக எல்லாளனின் நினைவு குறிப்புகள் நூல் அமைகின்றது. அந்த வகையில் இந்நூல் குறித்த கிரிதரனின் பதிவு முக்கியமானதாகும். கிரிதரனின் பலமும் சிறப்பு தேர்ச்சியும் அவரது ஆவணவியல் அறிவும் ஈடுபாடும் ஆகும். இந்த தொகுப்பில் உள்ள ஆனானான கந்தசாமி குறித்த மூன்று கட்டுரைகளும் அதற்கு சான்றாகும். ஆனானான கந்தசாமியின் எழுத்துக்களில் வெற்றியின் ரகசியங்கள் என்கிற சுயமுன்னேற்ற கட்டுரைகளின் தொகுப்பு ஒன்றையே நான் வாசித்துள்ளேன். சுயமுன்னேற்ற நூல்களை நான் வாசிப்பதில்லை என்றாலும் ஆனானான கந்தசாமியின் எழுத்து நடை பற்றிய கிரிதரனின் குறிப்பினை பார்த்துத்தான் இந்த நூலை வாசித்தேன். உண்மையில் மிகவும் ஏற்கக்கூடிய ஒரு நடை. முற்போக்கு சிந்தனையும் களச்சேற்பாட்டு பின்புலமும் எழுத்துக்களில் முற்போக்கு சிந்தனைகளை தெரிவிக்கின்ற நோக்கு நிலையும் ஆனா நானா கந்தசாமியிடம் இருக்கின்றது. இந்நூலில் கிரிதரன் பல இடங்களில் கூறுவது போல ஆனா நானா கந்தசாமியின் எழுத்துக்கள் தொகுக்கப்படுகின்ற போதே அவர் பற்றிய இன்னும் முழுமையான பார்வை எமக்கு கிடைக்கும். இப்படியாக இன்னும் எத்தனையோ எழுத்தாளர்கள், செயற்பாட்டாளர்கள் பற்றிய விவரங்கள் காலத்தால் மறைக்கப்பட்டோ மறக்கப்பட்டோ போய்விடக்கூடும். நாம் தொடர்ச்சியாக நூல்களை ஆவணப்படுத்தலின் அவசியம் குறித்து பேசி வருகின்றோம். ஆவணப்படுத்தலுக்கு முக்கியத்துவம் தருவது போல நாம் பட்டியலாக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எழுத்தாளர்களின் எழுத்துகள், செயற்பாடுகள் குறித்த தகவல்களை பட்டியலாக்கம் செய்வது குறித்த பிரச்சனையும் உருவாகும் போதே இது சாத்தியமாகும். அச்சிதழ்களும் பத்திரிகைகளும் குறைந்து செல்கின்ற இன்றைய சூழலில் இந்த பட்டியலாக்கம் இல்லாத போது குறித்த தரவுகளை தேடி தொகுப்பது சவால் மிகுந்ததாக அமைந்துவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்நூலில் உள்ள சிங்கை நகர் பற்றியதொரு நோக்கு என்கின்ற கட்டுரை கிரிதரனிடம் உள்ள பிரதிகளை ஒப்பிட்டு ஆராய்ந்து கருத்துக்களை கண்டு தெளியும் போக்கிற்கு உதாரணமாகும். நல்லூர் ராசதானிக்கு முன்னதாக யாழ்ப்பாண அரசர்களின் தலைநகராக இருந்த சிங்கநகர் இன்றைய வல்லிபுரமே என்கின்ற பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தைக்கு மாறாக கானா குணராசாவும் பரம புஷ்பரட்னமும் பூநகரி பகுதியிலேயே சிங்கநகர் அமைந்திருந்தது என்கின்ற சொன்ன கருத்தை புவியியல் ரீதியாகவும் பிரதிகளின் துணை கொண்டும் இந்த கட்டுரையில் கிரிதரன் மறுத்து இன்றைய வல்லிபுரமே சிங்கநகர் என்று மீண்டும் நிறுவுகின்றார். கலாநிதி புஷ்பரட்னத்தை மேற்கோள் காட்டி கலாநிதி குணராசா சிங்கநகர் பூநகரி பகுதியில் இருந்ததை வலியுறுத்துவார். கலாநிதி புஷ்பரட்னமோ கலாநிதி குணராசாவின் நூல்களை தனது சிங்கநகர் வாதத்திற்கு வலுச்சேர்ப்பதற்காக குறிப்பிடுவார் என்கின்ற அபத்தத்தையும் கிரிதரன் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். முன்னரே குறிப்பிட்டது போல இந்நூல் ஜீவநதியின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது வெளியீடாக வந்துள்ளது. ஈழத்திலிருந்து இயங்கும் பதிப்பகம் இருநூற்றி இருபத்தி ஏழு நூல்களை வெளியிட்டிருப்பது ஒரு சாதனை. ஒப்பீட்டளவில் மிக குறைந்த எழுத்துப்பிழைகளுடனும் இந்நூல் செம்மை செய்யப்பட்டிருப்பதையும் குறிப்பிட வேண்டும். இந்நூலின் அட்டைப்படத்தையும் நூலையும் பரணிதரனே வடிவமைத்தும் இருக்கின்றார். அண்மை காலத்தில் பல நூல்களில் பொருளடக்கத்தில் பக்க எண்களை வழங்குவது தவறவிடப்படுகின்றது. இந்நூலிலும் அதே குறைபாடு இருக்கின்றது. எதிர்காலத்தில் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இலக்கியம், வரலாறு, ஆவணப்படுத்தல் என்று பரந்த தளங்களில் வாசிப்பையும் தேடலையும் கொண்ட கிரிதரனின் இந்த கட்டுரை தொகுப்பையும் அதில் குறிப்பிடப்படும் நூல்களையும் வாசித்துவிட்டு உரையாடுவது இன்னும் பொருத்தமாக இருக்கும். உரையாடல்கள் தொடரட்டும்.